வங்கியில் தெறிக்கவிட்ட முதிய பெண்மணி. யாரையும் தரம் குறைத்து எடை போடாதீர்கள். ஒரு வயதான முதிய பெண்மணி அவருடைய செக்கை பேங்க் கேஷியரிடம் கொடுத்து எனக்கு ஐநூறு ரூபாய் பணம் எடுக்க வேணும் என்றார். உடனே அந்த பேங்க் கேஷியர் பெண் அந்த முதிய பெண்மணியிடம் ஐயாயிரம் ரூபாய்க்கு கீழே தொகை எடுக்க வேணும் என்றால் நீங்கள் உங்கள் ஏடிஎம் கார்டை பயன்படுத்தி எடுங்கள் என்றாள். உடனே அந்த முதியவள் ஏன் என்று கேட்டார். உடனே அந்த பெண் கேஷியர் சற்று எரிச்சலுடன் அந்த முதியவளிடம், இதுதான் பேங்க் சட்டம், வேற எந்த விஷயம் இல்லைன்னா இடத்தை காலி பண்ணுங்க, உங்களுக்கு பின்னால் நிறைய பேர் வெயிட் பண்றாங்க என்று கூறினாள் சற்று கடுமையுடன். அந்த முதிய பெண்மணி இப்பொழுது அமைதியாக நின்றார். அவர் தனது செக்கை மீண்டும் அந்த கேஷியர் பெண்ணிடம் கொடுத்து, தயவு செய்து என் அக்கௌண்டில் உள்ள பணம் முழுவதும் எனக்கு திரும்ப கொடுத்து விடுங்கள் என்றார். அந்த கேஷியர் பெண் அந்த முதியவர் அக்கௌண்டில் உள்ள பண நிலுவையை பார்த்தபொழுது அதிர்ச்சியானாள். அவள் தன் தலையை ஆட்டிக்கொண்டு அந்த முதியவளிடம், என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் பாட்டி, உங்கள் கணக்கில் மூன்று கோடி ரூபாய் உள்ளது. எங்கள் வங்கியில் இப்பொழுது அவ்வளவு பணம் இல்லை. எனவே தாங்கள் தயவு செய்து நாளை ஒரு நேரம் ஒதுக்கி வர இயலுமா என்று மிக பணிவோடு பவ்யமாக கேட்டாள். உடனே அந்த முதிய பெண்மணி, இப்பொழுது நான் எவ்வளவு பணம் எனது அக்கௌண்டில் எடுக்க இயலும் என்று கேட்டார். உடனே அந்த பெண், மூன்று லட்சம் வரை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்றாள். உடனே அந்த முதியவள் அந்த பெண்ணிடம் மூன்று லட்சம் ரூபாய் தனக்கு வேணும் என்று கூறினார். அந்த பெண்ணும் மூன்று லட்சம் ரூபாய் வேகமாக மிக பணிவுடன் கொடுத்தாள். அந்த முதியவள் இப்பொழுது ஐநூறு ரூபாயை அவளது கைப்பையில் வைத்துவிட்டு மீத இருந்த இரண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாயை மீண்டும் அவளது அக்கௌண்டில் டெபாசிட் செய்ய சொன்னார். அந்த கேஷியர் பெண் இப்பொழுது வாயடைத்து நின்றாள். சட்டங்கள் தளர்க்கப்படாவையாக இருந்தாலும் நாம் மனிதர்கள் சில சூழ்நிலைக்கு ஏற்ப அனுசரித்து போகலாம். ஒருவருடைய தோற்றத்தையோ உடையையோ வைத்து அவரை எடை போடக்கூடாது. மாறாக அனைவரையும் மரியாதையாக நடத்த வேண்டும். ஒரு அட்டை படத்தை வைத்து அந்த புத்தகத்தை கணிக்கக்கூடாது. அது ஏனோ பாமரர்களை இன்று வரை எந்த வங்கியும் மதித்ததாக தெரியவில்லை.